இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க போது நான் ரொம்ப நர்வஸ் ஆனது ஆக்சுவலா என் ஃபங்க்ஷன்ஸ் கூட நான் இவ்வளவு நர்வஸ் ஆனது பட் இன்னைக்கு ரொம்ப நர்வஸ் ஆனது நான் அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் கதை நான் வந்து உங்களுக்கு எல்லார்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது சோ கொஞ்சம் பயம் இருந்தது பட் பட் ஐ திங்க் எல்லாரும் அது புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த கதையை நான் சரியாக சொல்லனாலும் அது கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க ஐம் வெரி ஹாப்பி அபவுட் இட் அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஃபார் கம்மிங் ஹேர் ஒவ்வொருத்தரை பற்றி தனி முறையில் அவங்கக்கிட்ட நான் அவங்கள்கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்துடுறேன் பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்ட்டின் அவரோட ஸ்டேஜ் இது ஸோ ஜென் யூ ஹவ் அ வண்டர்ஃபுல் ஜாப் இந்த மூவி மியூசிக் இஸ் கிரேட் அண்ட் ஐ திங்க் மை பிரதர் இஸ் வெரி லக்கி டு ஹேவ் யூ ஆஸ் இஸ் ஃபர்ஸ்ட் மியூசிக் டேரக்டர் அண்ட் ஆல் த சாங்ஸ் ஆஃப் கம் அவுட் ரியலி வெல் நாங்கள் நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம் அது எங்களுக்கே தெரியும் ஆனாலும் வேறு வழி இல்லை எல்லா பாட்டும் ஹிட் ஆகணும் ஒரு புது டீம் சேர்ந்த படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம் எஸ்பெஷலி ஃபார் லவ் ஸ்டோரி சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு அப்போ தான் படம் பார்க்கவே வருவாங்க எஸ்பெஷலி டெபு டெபியூ டான்ஸ் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்தில் ஸோ உங்கள் மியூசிக் தான் இட்ஸ் கான் டு கன்வெர்ட் த த னோ த ஃபஸ்ட் டே ஆடியன்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகிறது உங்கள் மியூசிக்னால மட்டும்தான் தான் இந்த டார்ச்சர் வேறு வழி இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா இன்னும் ரீ ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு ஃபுல்லாக முடியல எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம் பட் ரியலி ஹாப்பி அண்ட் ரியலி ப்ரவுட் டு பி ஸ்டாண்டிங் ஹேர் அண்ட் தேங்க்ஸ் டு த மீடியா ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து ஒரு ஹீரோவாக ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர் ஒன்பதாவது படம் வந்து இந்த ஓஹோ அந்த பேபீஸ் ஆர் நைன்த் ஃபில் அண்ட் சார் சொன்னார் ஐஸ்வர்ய கணேஷ் சார் தட் நெக்ஸ்ட் த்ரீ ஃபிலிம்ஸ் ஆர் வித் தம் அண்ட் கொலாபரேஷன் வித் வில்ஸ் அதுக்கப்புறம் கப்பல் ஆஃப் அதர் ஃபில்ம்ஸ் ஆர் கமிங் அப் ஸோ ஆஸ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆம் க்ரோயிங் ஆல் திஸ் இஸ் ஹேப்பன் ஓன்லி பிகாஸ் ஆஃப் மீடியா ஐ ஹவ் ஆல்வேஸ் டூல் திஸ் எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன் மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட் கொடுத்த விமர்சனங்கள் கொடுத்த ஃபீட்பேக் நான் ஒவ்வொரு ரிவ்யூ போய் படிப்பேன் ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன் ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஃபைனலி த ஆடியன்ஸஸ் ஆஃப் தமிழ் சினிமா ஐ திங்க் தேர் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் கிரேட் கான்டென்ட் அண்ட் இப்போது நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸில் நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம் அண்ட் ட்ராகன் எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஸோ யூனோ நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது அந்த விதத்தில் ஐ ஆம் வெரி கான்ஃபிடென்ட் ஓஹோ எந்தின் பேபி படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ தேங்க்யூ ஒன் சில பேரை நான் இங்கே விட்டுருந்தா தப்பாகாதீங்க டைம் ஆயிடுச்சு பட் துரை என்னோடய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் பற்றி நான் கண்டிப்பாக பேசினோம் துரை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு படத்துலேருந்து பழக்கம் அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அவர் சொல்லும்போது எனக்கு ஞாபகம் இருந்தது வினிலா கபடி குழு படத்துலேருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட அது ரொம்ப லேட்டராக நாங்கள் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஸோ கோவிட் டைமில் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷியலாக இருந்தது ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல ஸோ அப்போது ஒரு பயம் எனக்கு எப்படி வரப்போகிறாங்க ஏன்னா என்னோடய படம் வந்து செகண்ட் வேவ்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆனால் ரெண்டாவது படமும் சம்திங் லைக் தேட் அப்படி தான் இருந்தது ஐ திங்க் ஃபர்ஸ்ட் படமும் விஷாலோட படம் ஸோ என்னோடய படம் ரெண்டாவது படமாக இருந்தது அண்ட் எனக்கு பயங்கர பயம் எப்படி மக்கள் கிட்ட போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னா அப்போதான் துரை பத்தி கேள்விப்பட்ட அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு அப்போ ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் துரை நல்லா தெரியுமே எனக்கு இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாபெரும் கேட்டு ஒர்க் பண்ணோம் இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சுருக்காரா அப்படின்னு கேட்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அங்கேருந்து இருந்து துரை கேம் இன் டூ விஷ்ணு விஷா ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லுவேன் நான் அந்த எஃப்ஐஆர் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் பத்தி எல்லாருமே பேசினாங்க அந்த டைம்ல அண்ட் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைம்ல இட் இஸ் வெரி குரூஷியல் ஸோ துரை ஹட் பிளேட மேஜர் பார்ட் இன் இட் அண்ட் அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி டூ அதுவும் வந்து துரை ஐ மீன் கட்டா குஸ்தி படம் அதுவும் வந்து துரை தான் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பார்த்தார் ஸோ அப்படி துரை என் லைஃப்குள்ளே வந்தார் அண்ட் தென் ஹீ இஸ் ஆல்சோ ப்ரொடியூசர் ஸோ அதுக்கப்புறம் ஆஸ்டம் இப்போ சாமியன் கூட வந்து சேர்ந்துருங்க நம்ம சேர்ந்த படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு ஸோ இப்போது டி கம்பெனியாக இருக்கிற துரையோட கம்பெனி இப்போது குட் ஷோவாக மாறி இருக்குது ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட படமே ஒரு குட் ஷோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ துரை ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் ஈஸி அட் ஆல் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்துருந்தாங்க தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ் லெஜண்ட்ஸ் அன்ஃபார்ச்சுனேட் டைமில் அதனால் கிளம்புனாங்க ஸோ அவங்களாம் வந்து அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஹவ் வாட் ஆம் டாக்கிங் அபவுட் ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட்டை போட்டுச்சின்னுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் மக்களுக்கும் புரியும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் ஆஸ் யூனிட் அந்த யூனிட் வந்து கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் படங்கள் நல்லா வரும் டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் அ ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும் ஸோ அந்த அந்த விதத்தில் எனக்கு துறை கிடச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் அண்ட் லாஸ்ட்டாக நான் பிஃபோர் ராப்பிங் அப் ஐ ஒன்ட்டு டாக் அப்பட் ராகுல் ரோமியோ பிக்சர்ஸ் ஸோ ஃபஸ்ட் படம் எனக்கு வந்து தம்பிக்கு பண்ணோன்னு ஒரு ஆசை அந்த ஆசையை வந்து வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணது வந்து ராகுல் ராகுல் என் தம்பியை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான் நம்ம பண்ணலாம் நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு அந்த ஒரு எனர்ஜி எனக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருந்தது அப்படிதான் ரோமியோ பிக்சர்ஸோட கொலாபரேஷன் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் வி டிசைட் டு ப்ரொடியூஸ் ஓஹோ இந்த பேபி ஃபார் ருத்ரா ஸோ ஃபார் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ருத்ரா இஸ் காட் அ வெரி குட் ப்ரொடியூசர் கம் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லா பெரிய பெரிய படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சமீபத்தில் ஆல் பிக் ஃபில்ஸ் குட் பாய்டிலிருந்து குபேரிலிருந்து எல்லா படங்களும் ராகுல் பண்ணியிருக்கிறாரு அந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உனக்கு ஃபர்ஸ்ட் பட படத்துக்கே கிடச்சிருக்கார் ருத்ரா ஸோ வில் கெட் சம் குட் தியேட்டர்ஸ் ஃபார் ஷுர் அண்ட் இதுக்கப்புறம் மக்கள் கையில் இருக்குது கண்டென்ட் கையில் இருக்குது விச் வி ஆர் ஆல் கான்ஃபிடென்ட் அபவுட் அண்ட் கிருஷ்ணா ஐ திங்க் ஐ ஐ மீன் தோ வி டோன்ட் வாண்ட் டு டேக் மச் ஆஃப் டைம் பட் சம்டைம்ஸ் யூ நோ இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் தட் ஐ ஐ டெஃபினெட்லி ஹவ் டு டாக் அபவுட் யூ கிருஷ்ணா ஹேஸ் பீன் அ கிரேட் கிரேட் ஹியூமன் பீயிங் ஏன்னு சொல்லிடுறேன் ஹி ஹாஸ் ஜீரோ ஜீரோ ஈகோ கிரியேட்டிவ் ஈகோ வந்து ஜீரோவில் இருக்க அவருக்கு அண்ட் இஸ் ஆல்வேஸ் ரெடி டு சிட் ஃபார் எனி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்காந்து கேட்டு அதை இம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல அது வந்து ரொம்ப ரேர் அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்குது ஹி இஸ் ஆல்வேஸ் ரெடி டு டேக் இன் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும் ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு சார் வாங்க சார் உட்காரலாம் இது சரி பண்ணலாம் இல்லை இது எப்படி பண்ணலாம் இல்லை அதை எப்படி பண்ணலான்னு ரெடியாகவே இருப்பார் இந்த ஒரு குவாலிட்டி கிருஷ்ணா இஸ் கோன் டு டேக் யூ பிளேசஸ் ஐ நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட இப்போ இந்த மேடையிலையும் அதை சொல்கிறேன் இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்போது ஐ ஐஎம் கோயின் டு பி சிட்டிங் அண்ட் கிளாப்பிங் அண்ட் ரூட்டிங் ஃபார் யூ ஏன்னா ஆர் மை ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஃபர் ருத்ரா அண்ட் என்னோடய ரொம்ப க்ளோஸ் டைரக்டர் உட்காந்துருக்கார் ராம் அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ நச்சு பண்ணுவேன்னு ஸோ உங்கள் ஃபீலிங்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அதை தான் நீங்கள் இதிலேயே வச்சுருக்கீங்க நான் டேரக்டரா நீ டேரக்டரான்னு அது எனக்காக தான் வச்சுங்க நான் நல்லாவே தெரியும் பட் ஐ ஹோப் திஸ் மூவி டர்ன் அவுட் டு பி அ அக்ஸஸ் அண்ட் வில் ஹாவ் மோர் ஃபன் இன் த ஃப் ஃபியூச்சர் நான் கிருஷ்ணா கிட்டே இப்பயே கேட்டுட்டேன் படம் நடக்கும்போதே கேட்டுட்டேன் இதை வந்து நான் சில டேரெக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன் ராம்கிட்ட கேட்டிருக்கிறேன் படம் நடக்கும்போதே முண்டாஸ் என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன் ராம் வரல அப்புறம் சுற்றி முற்றி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன் ராட்சசன் ஹிட்டானது அப்போ திருப்பி ராம் கிட்ட கேட்டேன் ராமே கூட படம் பண்ணாங்கண்ணே திருப்பி வரல அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடல் பிணையத்தில் திருப்பி மூடாவது படம் இரண்டு வானம்னு பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ரவி கிட்டே கேட்டிருக்கேன் இன்டர்நெட்னாலே ரவி மனு கிட்டே கேட்டிருக்கிறேன் என் ஒர்க் பண்ண சில டேரக்டர்ஸ் இப்போ ஆரியன் டேரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன் உங்கள் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிடுறேன்னா இவங்க எல்லாருக்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன் ஸோ அதை நடக்கலை இந்த வாட்டி நான் மேடையில் பதிவு பண்ணிக்கலான்னு இருக்கிறேன் எங்களை ஏன் கூட நீங்கள் படம் பண்ண ஒருத்தது ஓகே இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது பார்த்துக்கோங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ப்ரெஸ் இவ்வளோ நேரம் உட்காந்து எங்கள எங்களை ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கிட்டீங்க அண்ட் ஐ ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் அல்ல ஃபார் ஆல் ஆஃப் யூ தேங்க்யூ ஸோ மச் பீன் கிரேட் டுடே அண்ட் என்ன தோணுதோ எனக்கு என்னை புரிஞ்சுக்கும் ஐ மீன் என்ன என்னை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க இல்லை என் கூட பயங்கரமாக பழகுவாங்க சில பேருக்கு இந்த நேராக பேசுகிறது பிடிக்காது ஸோ அதுதான் என்னோடய பிரச்சனை இது என்னோடய பிரச்சனையாக தான் நான் பார்க்குறேன் ஸோ ருத்ராவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது எதுவாக இருந்தாலும் நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லியிருப்பேன் பட் ஒன் திங் தாட் ஐ வாண்ட் டு டெல் ஹேர் ருத்ரா யூர் பெட்டர் ஆக்டர் தேன் மீ பர் ஷோர் அண்ட் ஸ்டேஜ்லயும் நேத்து வந்து ஃபுல்லா அவன் கூட உட்காந்து நீ என்ன பேச போற பாத்து பேசலாம் சொல்லி நான் சொதப்பல ஆரம்பிச்சேன் அவன் நல்லா பேசுதான் அப்பதான் யோசிச்சேன் இனிமேல் ருத்ரா கிட்ட சொல்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிடணும் ஸோ ருத்ரா டெஃபினெட்லி இஸ் அ பெட்டர் ஆக்டர் தேன் மீ அண்ட் ஐ திங்க் அவனுக்கு ஒரு ஏதோ ஒரு டேலண்ட் இருக்கு பாருங்க அதுக்குள்ள அவனோட என்டயர் காஸ்ட் அண்ட் குரூ எஸ்பெஷலி டெக்னீஷியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க எனக்கு அந்த பழக்கமே இல்லை நான் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வச்சுப்பேன் என்னடா இவன் ஃபர்ஸ்ட் படத்தில் இவ்வளோ ஃப்ரெண்ட்லி ஆயிட்டான் எல்லாரும் கூட நான் தான் அவங்ககிட்ட இதை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ போக போக ஐ ஹவ் ஸ்டார்ட் ஓப்பனிங் அப்போ ஸ்டார்டட் டாக்கிங் டு பீப்பிள் இப்போ பாத்தீங்கன்னா உண்மையாவே என் லைஃப்ல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் நான் இன்னும் எக்ஸ்பிரசிவாக இருக்கிறேன் நான் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன் என் டேரக்டர்ஸ் கூட நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கிரியேட்டிவாக உட்கார ஆரம்பிச்சிட்டேன் ஸோ சம்திங் நைஸ் இஸ் ஹேப்பனிங் இன் ஆர் ஹவுஸ் இன் இன் ஆர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அண்ட் இன் ஆர் ஃபேமிலி அண்ட் வித் த பீப்புள் தட் ஐம் இது ஒரு பாசிட்டிவான ஆரோ கிரியேட் ஆகிட்டு இருக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல பட் தேர் இஸ் சம் கான்பிடன்ஸ் இன் த ஒர்க் தட் விர் டூயிங் பிகாஸ் இங்க நிறைய புது டைரக்டர்ஸ் உட்காந்துருக்காங்க என்னோட டைரக்டர்ஸ் அடுத்தடுத்த படம் பண்றவங்க அந்த படம் வரும்போது கண்டிப்பா பிரவீன் வந்து பேசினாரு மேடையில் ஆரியன் ஆரியன் படம் வந்து என்னோட பையனோட பேர் அங்க உட்காந்துருக்கிறான் ஸோ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்ன சொல்கிறது படம் அது எனக்கு ஏன்னா ஆர் என்ன பேர் வச்சு ஃப்ளாப் கொடுக்கவே முடியாது என்னால் இல்லைன்னா வாழ்க்கை பூரா என்னை திட்டுவாங்க ஸோ அந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகுங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன் ஸோ பிரவீன்லாம் வந்து இன்னும் ஃபியூச்சர்ல படம் வெளியே வரும்போது யூ ஆல் வில் ஹாவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் பிரவீன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி டு பி ஹேர் அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் தேங்க்யூ சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் சி ஆல் இன் தியேட்டர்ஸ் ஆன் ஜூலை லெவென் ஐம் ஷோர் வி ஆர் கோட் ஹவ் அ குட் டைம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல் கிளிக் பண்ணுங்க